இன்னிலேருந்து யாரும் அவனுக்காக எந்த வேலையும் பண்ணக்கூடாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் சொன்னது சொன்னதுதான். Priya, இனிமே Arjun உக்கு சாப்பாடு கொடுக்கக்கூடாது, தெரிஞ்சுதா?
அதான் ஆச்சி மெஸ் இருக்குல்ல, அங்கதான் சாப்பிட்டேன். சூப்பரா இருந்துச்சு சாப்பாடு. ஆப்பம் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் பட்டர் சிக்கன். அந்த பட்டர் சிக்கன் ரொம்ப ஸ்வீட்டா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு செட்டிநாட் சிக்கன் ஆர்டர் பண்ணேன். பா, சோ டேஸ்டி.
சுகன்யா, சுகன்யா, உங்க அண்ணன் டீ குடிச்சிட்டாரா?
என்ன திடீர்னு புருஷன் மேல இவ்ளோ அக்கறை?
இல்ல, சாந்தி கிட்ட கேட்டேன், அவர் இன்னும் டீ கேக்கலன்னு சொன்னாங்க.
அதனால எப்படி சாப்பிடுவார்னு பதறி போயிட்டீங்களோ?
இல்ல, அவர் இங்க சாப்பிடவும் இல்ல.
ஹோட்டல்ல சாப்பிடவானா இருக்கும்.
அப்போ ஷர்ட் அயன் பண்றது?
அயன் கடையில கொடுத்தா அயன் பண்ணி கொடுக்க போறான்.
அப்போ நீங்க யாரும் எதுவும் பண்ணலையா?
கொஞ்சம் இருங்க. இப்போ உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்? ஹா, எதுக்கு இப்படி தோண்டி தோண்டி கேள்வி கேக்குறீங்க?
இல்ல, மாமா உங்க அண்ணனுக்கு இங்க இருக்கிற யாரும் எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிருக்காங்கல்ல, ஆனா அவருக்கு அப்படி எந்த டிஸ்கம்ஃபர்ட்டும் வந்த மாதிரியே தெரியல, அதான் கேட்டேன்.
என்ன உளவு பாக்குறீங்களா?
இல்ல இல்ல, நான் வந்து
இந்த பாருங்க, இந்த வீட்ல அவனுக்கு யாரும் எந்த வேலையும் பாக்கல. தேவையில்லாம விஷயத்தை பெருசாக்கி பிரச்சனை பண்ணாதீங்க. ஹா, போங்க, போய் வேற ஏதாவது வேலை இருந்தா பாருங்க.
டீ கேட்கல, சாப்பாடும் கேட்கல, ஷர்ட்டும் அயன் பண்ண சொல்லல, ஆச்சரியமா இருக்கே.
Ah Jai, yeah of course of course. இன்னைக்கு இன்வெஸ்டர்ஸ் மீட்டிங் இருக்குன்னு தெரியும் எனக்கு. Don't worry, எந்த பிரச்சனையும் வரப்போறது இல்லை. சில பேர் பிரச்சனை பண்ணலான்னு பார்ப்பாங்க. நம்ம ஊர்ல ஒரு பழமொழி இருக்கு, என்னது அது? சீப்பு சோப்பு.
ஆ, சீப்பை ஒளிச்சு வச்சுட்டா கல்யாணம் நின்னு போயிடும்னு சொல்லுவாங்கல்ல, அது என்னமோ தெரியல ஜெய். ஃப்ரெஷ்ஷாக அயர்ன் பண்ண ஷர்ட்டு பேண்ட் எல்லாம் போட்டா கான்ஃபிடன்ஸ் தானாவே இன்க்ரீஸ் ஆயிடும் இல்ல? எனக்கு பொழுது நமக்காகவே விடிஞ்சிருக்கு Jai. Okay, see you.
Confidence increase ஆகுதான்.
என்னம்மா என்னாச்சு?
பாருங்க மாமா, இந்த வீட்ல யாரும் அவருக்கு எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு நீங்க சொன்னீங்கல்ல?
ஆமா.
ஆனா இங்க உங்களுக்கு தெரியாம என்னென்னமோ நடந்துட்டு இருக்கு.
என்னம்மா சொல்ற?
ஆமா மாமா, அவருக்கு இங்க டிஃபன் தராங்க, காஃபி தராங்க, ஷர்ட் அயன் பண்ணி தராங்க. ஆனா அதை பத்தி நான் கேட்டா நான் இல்ல நான் இல்லைன்னு எல்லாருமே சொல்றாங்க.
எவ்வளவு சொன்னாலும் இவங்க கேட்க மாட்டாங்கம்மா.
ம்.
ஏன்னா இந்த வீட்டுல எனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
என்னாச்சு?
நான் அவ்வளவு தூரம் சொல்லியும் கேட்காம அவனுக்கு நீங்க எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்கல்ல.
போத நிறுத்துங்க. இது வரைக்கும் நான் பொறுமையா இருந்தேன். ஆனா இதுக்கு மேல என்னால அப்படி இருக்க முடியாது. என்ன மாமனார மருமகளை சேர்ந்து என்ன கேவலப்படுத்திட்டு இருக்கீங்களா? இந்த மலையாளத்துக்காரி என்ன மாயம் போட்டாலும் தெரியல.
தனம், உன்னை யாரும் கேவலப்படுத்தி பேசல. Arjun ஷர்ட்டை யார் அயன் பண்ணி கொடுத்தாங்கன்னு தான் கேட்டுட்டு இருந்தேன்.
யார் அயனு பண்ணி கொடுத்திருப்பாங்க? அவன் வெளியில கடையில கொடுத்து வாங்கியிருப்பான். நீங்க வீட்டுல சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னதுனால அவன் சாப்பிடாம இருந்துருவான். எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்கு. ஆமா.
மாமா, எனக்கு ஷுவரா தெரியும் அவர் ஷர்ட் அயன் பண்றதுக்கு இங்க இருந்து அவர் வெளியே போகல. நான் பார்த்தேன். இங்க யாரோ ஒருத்தங்க இருக்காங்க அவருக்கு ஹெல்ப் பண்றதுக்கு.
யாரு?
ஸ்வேதா குட்டி, என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க? இது ஆப்பிளா? சாப்பிடறதுக்கா? ஹலோ, நானே உனக்கு ஃபோன் பண்ணணும்னு நினைச்சேன். நல்ல வேலை நீயே பண்ணிட்ட. எனக்கு எவ்வளவு டென்ஷனா இருந்துச்சு தெரியுமா? என் மெசேஜ் கிடைச்சதா? நல்ல வேலை நேத்து நான் தப்பிச்சிட்டேன். அந்த Priya என்ன கேள்வி மேல கேள்வி கேட்டு டார்ச்சர் பண்ணி எடுத்துட்டா. எனக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல. அப்புறம் ஒரு வழியா அதை இதை சொல்லி சமாளிச்சிட்டேன். இப்ப என்ன பண்றதுன்னு எனக்கு சுத்தமா புரியல. சரி, என்ன பண்ணலான்னு இப்ப நீயே சொல்லு. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படியே ஓட்ட முடியும்?
பிளானா? சரி, ஓகே, பாய்.
ஹலோ, சொல்லுங்க ஆண்டி.
ஜெய்யி, நான் தாப்பா பேசுறேன்.
சொல்லுங்கம்மா.
Arjun மாதிரி நீயும் எனக்கு ஒரு பையன் தான்ப்பா. உன்ன, Arjun, மனோஜ, உங்க 3 பேரையும் என்னைக்காவது நான் வேற வேறன்னு பிரிச்சு பாத்திருக்கேனா? நீயே சொல்லு. இங்க நடக்கிறதெல்லாம் உனக்கு நல்லா தெரியும் தானே? எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா?
என்னம்மா இப்படி பேசுறீங்க? நான் என்ன பண்ணணும் சொல்லுங்க.
நீ ஒரு வண்டி எடுத்துக்கிட்டு நம்ம அப்பார்ட்மெண்ட் கிட்ட வா. இது வெளியில யாருக்கு தெரியக்கூடாது, ரொம்ப சீக்கிரட்டா வச்சுக்கோ, யாருக்கிட்டே சொல்லிடாத. நீ வண்டியில வா, நான் உன்கிட்ட ஒரு டப்பா தரேன். நீ அந்த டப்பாவை Arjun கிட்ட கொண்டு போய் கொடுத்துரு, அவ்வளவுதான்.
என்ன டப்பாமா?
சாப்பாடு டப்பாப்பா. இப்ப எதுவும் கேட்காத, நான் உன்கிட்ட எல்லாத்தையும் விவரமா அப்புறமா சொல்றேன்.
சரி ஆண்டி,
பெத்த புள்ளைக்கு சாப்பாடு குடுக்கறதோ கஞ்சா கடத்துற மாதிரி ஆயிப்போச்சுப்பா.
கொஞ்சம் இருங்க ஆண்டி. நான் Arjun கேபின்ல தான் இருக்கேன். இங்க ரெண்டு டிஃபன் கேரியர் இருக்கு.
என்ன சொல்ற?
ஒண்ணுல பிரேக்ஃபாஸ்ட் இருக்கு. ஒரு நிமிஷம் இருங்க. ஒண்ணுல லஞ்சுன்னு எழுதிருக்கு, இன்னொன்னுல சாலடுன்னு எழுதிருக்கு. ஆண்டி, ஆண்டி எல்லாத்தையும் பேப்பர்ல எழுதி லேபிள் மாதிரி ஒட்டி வச்சிருக்காங்க. யாரோ இந்த கேரியர்ல கொண்டு வந்து வச்சுட்டு போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
வீட்டுல சமைச்ச சாப்பாடா?
ஆமா ஆண்டி, வீட்டுல சமைச்ச சாப்பாடு மாதிரி தான் இருக்கு. லஞ்ச் பாக்ஸ்ல கத்திரிக்காய் குழம்பு, சப்பாத்தி எல்லாமே இருக்கு ஆண்டி. கண்டிப்பா வீட்டு சாப்பாடு தான், ரொம்ப டேஸ்டியா இருக்கு.
சரி, நீ போன வையி, நான் அப்புறமா பேசுறேன். இந்த Priya இதுக்கும் அதுக்கும் நாடகம் காட்டுறாளா? என்ன மாய மந்திரம் பண்ணாலோ தெரியல. என் புருஷ அவ சொல்றதான் கேக்குறாரு. Arjun ஐ வச்சு கேமு கீமு ஆடுறாளோ? இந்த மலையாளத்துக்காரிங்க பயங்கரமானவளுங்க. நான் மட்டும் என்ன இழிச்சவாயா? கொண்ட கடலைக்கோ கொலா புட்டுக்க வெக்கரம் பாரு ஆப்பு. ஏ இவள இங்க வா.
எனக்கு தெரியாம நீயா ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்கியா? ஒண்ணும் தெரியாத பாப்பா அப்படியே டிசைன் டிசைனா முழிய உருட்டி காட்டுவா. நடிக்காம ஒழுங்கா உண்மையை சொல்லிடு.
என்ன சொல்றீங்க? எனக்கு புரியல.
கத்திரிக்காய் குழம்பு, உருளைக்கிழங்கு பொரியல், சப்பாத்தி இதெல்லாம் நீ உங்க அம்மா வீட்டுல போய் தானே பண்ண?
நான் ஏன் அங்க போய் பண்ண போறேன்?
அடடே, உன்னை எனக்கு தெரியாது, நீதான் அப்ராணியாச்சே. மயிலங்கி மயிலங்கி பூ எங்க வச்சேன்னு கேட்டா அத வாடாம வதங்காம இருக்க அடுப்புல வச்சேன்னு சொல்றவல்ல நீ. முதல்ல Arjun ஓட அப்பாவை அவனுக்கு எதிரா திருப்பி விட்ட. இப்போ வீட்டுல யாருக்கும் தெரியாம சாப்பாடு அனுப்பி வைக்கிறியா? இதுக்குள்ள என்ன கோலு மாலு வச்சிருக்க?
ஆஹா.
எங்க உன் குட்டு உடைஞ்சு போயிடுமோன்னு பயந்துகிட்டு நீ என்னடானா யாரு அயன் பண்ணி கொடுத்தது, யாரு சாப்பாடு கொடுத்ததுன்னு அதிகாரம் பண்ணி மிரட்டுற. இப்போ உன் ஜாயம் வெளுத்து போச்ச, இப்போ என்ன பண்ண போற? ஒவ்வொரு வேலைக்கும் தினுசு தினுசா சமைச்சு போட்டு தினுசு தினுசா லேபிள் ஒட்டி கொடுத்திருக்க. சரி, பொண்டாட்டி புருஷனுக்கு வாய்க்கு ருசியா சமைச்சு போடுறதுல எந்த குத்தமும் இல்ல. ஆனா அவங்க அப்பா கிட்ட ஏன் இந்த மாதிரி டிராமா போடுற? குடும்பத்தை எப்படியாவது கலைச்சு விடலான்னு பாக்குறியா? Arjun யாரு? எவ்வளவு பெரிய கம்பெனி ஜிஓ. அவனுக்கு இந்த மாதிரி கையேந்தி பவன் சாப்பாட யாருக்கும் தெரியாம பொட்டலம் கட்டி குடுக்கற மாதிரி எதுக்கு குடுக்கணும்? அதுக்கு பதிலா வாய்க்கு ருசியா நீ சமைச்சு கொடுத்தா நாங்க ஏன் வேண்டான்னு சொல்றோம்? எதுக்கு இந்த பிராடு பித்தலாட்டம் எல்லாம்?
போதும் போதும் போதும், நிறுத்துங்க. நீங்க என்ன சொல்றீங்கன்னு கூட எனக்கு புரிய மாட்டேங்குது. நான் அவருக்கு எந்த டிஃபனும் அனுப்பல. Pooja மேல ப்ராமிஸா சொல்றேன், நான் அவருக்கு எந்த டிஃபனும் அனுப்பல. காலையில இருந்து கிளினிக்ல தான் இருந்தேன். இன்ஃபேக்ட் நான் காலையில இருந்து வீட்டுக்கு போக கூட இல்ல. டிஃபன் வேற யாரும் அனுப்பியிருப்பாங்க. மாமா ஒரு விஷயம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் நான் ஏன் அதை மீற போறேன்? அப்ப வேற யாரு?
மா, நான் இந்த ட்ராலி பேக் எடுத்துக்கிறேன்.
நீ எங்க கிளம்பிட்ட?
நான் துபாய்க்கு போறேன். அவர் வர சொல்லிட்டாரு. என் பாஸ்போர்ட்டும் குழந்தையோட பாஸ்போர்ட்டும் உன் லாக்கர்ல தானே இருக்கு.
என்னடி இது, துபாய்க்கு போறது என்னமோ தூத்துக்குடி போற மாதிரி சாதாரணமா சொல்ற. இப்படி திடுதிப்புன்னு கிளம்புறதுக்கு என்னடி அவசியம்?
இப்பதாம்மா அவர் ஃபோன் பண்ணாரு, உடனே கிளம்பி வர சொல்றாரு. டிக்கெட்டும் ஆல்ரெடி புக் பண்ணிட்டாரா. நாளைக்கு காலையில ஃபிளைட்.
ஒருவேளை அதனால இருக்குமோ? என்ன சுகன்யா திடீர்னு சொல்றீங்க? ஏதாவது பிரச்சனையா? அங்க வீடு கூட கிடைக்கலன்னு நீங்க தான் சொல்லிட்டு இருந்தீங்க.
இத பாருங்க அண்ணி, உங்க வேலையை மட்டும் நீங்க பாருங்க. என் விஷயத்துல தயவு செஞ்சு தலையிடாதீங்க. ஏன் புருஷன் என்ன கூப்பிடுறாரு, நான் போறேன். உங்களுக்கு என்ன வந்தது? நான் என்ன என் கள்ளக்காதல நான் பார்க்க போறேன்? என் புருஷனை தானே பார்க்க போறேன். பெருசா வந்துட்டாங்க கேள்வி கேட்கறதுக்கு. எல்லா விஷயத்திலயும் மூக்க நுழைச்சுக்கிட்டேன். கூப்பிட்டது என் புருஷன். நான் அங்க போய் பிளாட்ஃபார்ம்ல தங்க வச்சா கூட எனக்கு அதை பத்தி கவலை இல்ல.
சுகன்யா.
மா, இப்போ ஆர்கியூ பண்றதுக்கெல்லாம் டைம் இல்ல. ப்ளீஸ், நான் எல்லாத்தையும் பேக் பண்ணும். நீ முதல்ல எங்க பாஸ்போர்ட் எடுத்துக்கொடு.
இரு, எடுத்து தரேன்.
நான் உங்களுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணட்டுமா?
பரவாயில்ல, இருக்கட்டும்.
சாப்பாடை பத்தி பேசலாமா?
Noodles.
No, 2 packets.
Priyamma.
Hey princess Pooja. School முடிஞ்சிருச்சா? என்ன பண்ணீங்க ஸ்கூல்ல? இன்னைக்கு ஸ்கூல்ல என்னெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க?
மேத்ஸ், இவிஎஸ், அப்புறம் டிராயிங்.
சரி, நான் கொடுத்த நோட்டை உன் மிஸ் கிட்ட கொடுத்தியா?
ஆ, கொடுத்துட்டேன்.
என்ன சொன்னாங்க மிஸ்?
அவங்க சிரிச்சாங்க. அப்புறம் உங்களை வந்து பார்க்க சொன்னாங்க.
ஓகே, நாளைக்கே போய் பார்த்துடலாம்.
ஓகே, இப்போ ஸ்கூலோட விஷயம் ஃபினிஷ்.
அப்படியா? சரி, நம்ம வேற என்ன பேசலாம்? சாப்பாடை பத்தி பேசலாமா?
நூடுல்ஸ்.
ஓகே, பட் என்ன இன்னைக்கு திடீர்னு நூடுல்ஸ்?
இன்னைக்கு என் ஃப்ரெண்டு லஞ்சுக்கு நூடுல்ஸ் கொண்டு வந்திருந்தா. ஆனா அத அவ என் கூட ஷேர் பண்ணவே இல்ல.
அப்படியா? That's very பேட்ல.
அதனால இப்ப நீங்க எனக்கு நூடுல்ஸ் பண்ணி தரணும்.
ஓகே, உடனே பண்ணிடலாம்.
நான் இப்பயும் சாப்பிடுவேன், நைட்டுக்கும் சாப்பிடுவேன். அத நான் ஸ்கூலுக்கும் கொண்டு போவேன்.
ஓகே, நாளைக்கு ஸ்கூலுக்கும் கொண்டு போலாம். ஆனா ஸ்கூலுக்கு கொண்டு போகும்போது ஃப்ரெண்ட்ஸோட கண்டிப்பா ஷேர் பண்ணிக்கணும். Okay? You know why? Because sharing is caring.
Sharing is caring, right?
Yes, exactly. ஆனா இன்னைக்கு இப்ப நூடுல்ஸ் சாப்பிடுறதுல ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்கு.
என்ன?
பாட்டி Pooja குட்டிக்காக நான் வெஜிடேரியன் செஞ்சு வச்சிருக்காங்க. நீ சாப்பிடலன்னா பாட்டி பேடா ஃபீல் பண்ணுவாங்கல்ல, அதனால இப்போ பாட்டி செஞ்ச நான்வெஜ சமத்தா Pooja சாப்பிடுவாளாம். நைட் நான் உனக்கு நூடுல்ஸ் பண்ணி தருவேனா?
Promise?
Sure Pooja promise.
Full packet?
No, 2 packets. <laughs> Okay, night நம்ம நூடுல்ஸ் சாப்பிடுறோம். இப்போ போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்றோம். வா.
ஓகே. நூடுல்ஸ் நான் இப்பயும் சாப்பிடுவேன், நைட்டுக்கும் சாப்பிடுவேன். அத நான் ஸ்கூலுக்கும் கொண்டு போவேன்.
நூடுல்ஸ்.
வாங்க தம்பி. ஹலோ, யாரு?
ஹலோ, ஜேஎல் ஸ்டோர்ஸா?
ஆமாங்க.
ஹலோ, நான் Priya பேசுறேன், டென்டிஸ்ட்.
சொல்லுங்க டாக்டர், எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு போன் பண்ணிருக்கீங்க.
ஆமா, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? பல்லுவலி எப்படி இருக்கு?
பல்லு வலியெல்லாம் இப்ப சுத்தமாவே இல்லை டாக்டர். உங்க தயவால எந்த பிரச்சனையும் இல்லை.
ஓகே. அண்ணா, எங்க வீட்டுக்கு 2 நூடுல்ஸ் பேக் அனுப்பி வச்சிடுறீங்களா?
நூடுல்ஸா? இப்பதான் கடை பையன் ஜாமான்லாம் எடுத்துட்டு உங்க வீட்டுக்கு வந்தான். கொஞ்சம் முன்னாடி சொல்லியிருந்தா அதோட சேர்த்து இதையும் அனுப்பி விட்டுருப்பேன். இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பையன் திரும்பி வந்தது அவங்ககிட்ட கொடுத்து விடுறேன்.
இல்ல இல்ல, நாங்க எதுவும் ஆர்டர் பண்ணல. வீட்டுக்கு எந்த சாமானும் வரலையே.
இப்பதான் பையன் எடுத்துட்டு போனான். அம்மா தான் ஆர்டர் பண்ணாங்க.
ஓ,
பிரியாணி ரைஸு, உப்பு, நெய், மசாலாத்தூள், இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் அனுப்பிட்டேனே.
இஞ்சி பூண்டு. ஓ, அம்மா கேட்டிருந்தாங்களா? சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ 2 பேக் நூடுல்ஸ் அனுப்புங்க இங்க மிஸ்டர் Arjun வீட்டுக்கு.
ஓ, மறந்தே போச்சே, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல?
ஆ சரிங்க, நான் இப்பவே கொடுத்து விடுறேன்.
Thanks. அம்மா பிரியாணி ரைஸ் ஆர்டர் பண்ணிருக்காங்களா? அவங்களுக்கு இஞ்சி பூண்டுங்கிற வார்த்தையை கேட்டாலே வாந்தி எடுப்பாங்க. இப்போ யாருக்காக இதெல்லாம் ஆர்டர் பண்ணிருக்காங்க? புரியலையே.
போதும் போதும் போதும், ரொம்ப சூடா இருக்கு.
சாப்பிடுங்க மாப்ள, நல்லா சாப்பிடுங்க. சாப்பிடுங்க.
Very tasty.
அப்போ தோ இந்த சப்பாத்தி சாப்பிடுங்க.
வேணாம் வேணாம் வேணாம்.
தோ பன்னீர் பட்டர் மசாலா இருக்கு, தொட்டு சாப்பிடுங்க.
வேணாம் தான் தோணுது, வயிறு ஃபுல்லா ஆயிடுச்சு. இருந்தாலும் உங்க அன்புக்காக ஒன்னே ஒண்ணு வைங்க. வேணாம், ரெண்டு வைங்க. போதும் போதும் போதும், ரொம்ப சூடா இருக்கு.
சாப்பிடுங்க மாப்ள, நல்லா சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. இதெல்லாமே உங்களுக்காகத்தான் பண்ணியிருக்கேன் மாப்ள, பொறுமையா சாப்பிடணும் கேட்டோ. சாரி,
எதுக்கு?
நீங்க நல்ல காரசாரமா மசாலா போட்டு எதிர்பார்ப்பீங்க. எனக்கு அந்த பக்குவமெல்லாம் தெரியாது.
நீங்க வேற அத்தை, இது பண்றதே பெரிய விஷயம்.
ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க மாப்பிள. உங்களுக்கு சமைச்சு கொடுக்க வேண்டியது எங்களோட கடமை இல்லையா? மாப்பிள, ஓரளவுக்கு சுமாரா இருக்கா?
ரொம்ப நல்லாவே இருக்கு அத்தை. Very tasty.
அப்போ தோ இந்த சப்பாத்தி சாப்பிடுங்க.
வேணாம் வேணாம் வேணாம்.
தோ பன்னீர் பட்டர் மசாலா இருக்கு, தொட்டு சாப்பிடுங்க.
வேணாம் தான் தோணுது, வயிறு ஃபுல்லா ஆயிடுச்சு. இருந்தாலும் உங்க அன்புக்காக ஒன்னே ஒண்ணு வைங்க. வேணாம், ரெண்டு வைங்க.
சரி, ஓகே.
இந்த மாதிரி டயலாக் பேசுறது, நடிச்சு காட்டுறதெல்லாம் என்னோட நிறுத்திக்கோங்க. எதுக்கு தேவையில்லாம எங்க வீட்டுக்கு போய் எங்க அப்பா அம்மா முன்னாடி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கீங்க?
நீ மட்டும் நடிக்கலையா? நீ உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? நடிகை திலகம் சாவித்ரியா? நீ மட்டும் நடிச்சு என் குடும்பத்துக்காரங்களை எனக்கு அகேன்ஸ்டா திருப்பல, பச்சை தண்ணி கூட தர விடாம பண்ணல. நீ எனக்கு என்னெல்லாம் செஞ்சியோ நானும் அதை தான் உனக்கு செய்யறேன். இல்ல, ஒரு முக்கியமான விஷயத்தை மறந்துட்டீங்க Priya. I'm sorry Mrs Priya Arjun.